இந்தியாவில் இருக்க நிறைய போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய சேமிப்பு திட்டங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து என்னுடைய அமௌண்ட் நான் சேவிங்ஸ் பண்ணணும், அதுக்கான வந்துட்டு நான் இன்கம் எடுக்கணும், ஏதாவது ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து வட்டிக்கு விட்டாலுமே அது வந்து நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கும். எனக்கு வந்து அமௌண்ட்டு சேஃபாகவும் இருக்கணும், எனக்கு அதுக்கான ப்ராஃபிட்டும் வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க இந்த சேமிப்பு திட்டங்கள் எல்லாமே ரொம்பவே வரவேற்கக்கூடியதாகவும் இருக்குது மக்கள் மத்தியில். அப்படி பார்க்கும்போது எல்லார் மத்தியிலையும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு எந்த ஸ்கீம் கரெக்டாக இருக்கும்? இப்போ வந்து மந்த்லி இன்கம் ஸ்கீமும் இருக்குது, இல்லைனா வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமும் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்கீமில் எது வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும், எதில் போட்டால் என்னால் என்னோட அமௌண்ட் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமில் உங்களுக்கு எந்த ஸ்கீம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோலையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மந்த்லி ஸ்கீம், அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த அமௌண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னா என்ன, அதுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்கீமு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் அப்ளை பண்ணிடலாம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்ந்து வரும். க நீங்கள் வந்து எப்போ இந்த கணக்கை மூடணும், அதாவது எனக்கு அமௌண்ட் நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து அந்த அமௌண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கும் ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமுக்கும் இருக்கிற ஒரு இதாகவும் இருக்குது. சரி, ஓகே. இதில் ரெண்டுத்துக்கும் இருக்கிற இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும், இல்லை எனக்கு எது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு விதமான ஸ்கீமில் இருக்கிற இதெல்லாம் வச்சுருக்காங்க. சரி, அப்படி பார்க்கும்போது இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் எந்த மாதிரினா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டு வந்துட்டு எந்த மா எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நீங்கள் வந்து இப்போ ஒரு தனிநபராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒன்பது லட்சம் வரலுமே நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு குழுவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் ஒரு நாலஞ்சு பேராக சேர்த்து நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம், அதை வந்துட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வரலுமே வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி இருக்குது. இல்லை வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் இந்த மாதிரியான டெபாசிட் பண்ணுறதுக்கான தொகைகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கு, அதாவது எம்ஐஎஸ்க்கு ஸ்கீமுக்கான இந்த இது அப்படி இருக்குது. அப்போது டெபாசிட், அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் எந்த மாதிரியான அமௌண்ட் வரலும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், அதாவது இதுக்கும் வந்து இந்த அமௌண்ட்டு தானா, இல்லை வந்து நம்ம எவ்வளோ நாளுமே வந்து டெபாசிட் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நீங்கள் தௌசண்ட்லேருந்து எவ்வளோ வேணாலும் உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கணக்கு வந்து வரையறையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட அமௌண்ட் எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம், அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டுமே வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இந்த இதில் எந்த ஸ்கீமுக்கு எந்த எந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மந்த்லி ஸ்கீமுக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க, அஞ்சு வருஷம் வரலும் இருக்குது அப்படின்னும் போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சு விகிதமாக இருக்குது. இந்த இதில் வ இந்த இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து அதுக்கான அமௌண்ட் வந்துட்டுருக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுறீங்களோ அதில் வந்துட்டு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அப்போது இங்கே இருக்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னு பார்க்கும்போது நீ உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எவ்வளோவா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வருஷமும் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு மூணு வருஷமும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து அஞ்சு வருஷம் கூடமே உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அது வரலுமே உங்களுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுடைய பணத்தை ஒரு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு மூணு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான வட்டி விகிதங்கள் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான வட்டி விகிதம் வந்துட்டு ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அதே மாதிரி தான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்னு வரும்போது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் அப்படின்னும் போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாமே கூடி கூடி நீங்கள் வந்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் கூட நீங்கள் டெபாசிட் பண்ண பணமும் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த மாதிரியான ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில். அதுவே வந்து மந்த்லி இன்கம் டெபாசிட்டில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து அமௌண்ட் போடுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருக்கா? அப்போ வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து அது வந்து அமௌண்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லியாக எடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்களும் ஒன்றாவே மொத்தமாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு நான் வந்து அமௌண்ட் நான் வந்து டெபாசிட் பண்ணிடுறேன், ஆனால் எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி அமௌண்ட் வேணும், ஏன்னா அந்த அமௌண்ட்லேருந்து நான் என்னுடைய செலவுகள் இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கான பிளான்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை என்னோட அமௌண்ட் வந்து எனக்கிட்ட இருக்குது, நான் வந்து இப்போதைக்கு ஒரு இது வச்சுருக்கேன், ஒரு சேஃப்டி லாக்கராக வச்சுருக்கேன், வேறு யார்கிட்டையும் எனக்கு கொடுக்க முடியாது, அவங்கக்கிட்ட கொடுத்தாலும் எனக்கு வட்டி கரெக்டாக வருமா அப்படின்றது தெரியாது, எனக்கு ஒரு இடத்துல சேஃபாக இருக்கணும், எனக்கான இன்கம் அதாவது இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு வந்துட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூலியமாக உங்களுடைய தேவைகள் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்கீம் வந்து மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் வந்துட்டு வரி இருக்கா? நாங்கள் வந்து டேக்ஸ் ஏதாவது பே பண்ணணுமா? இந்த ஸ்கீமில் எந்த ஸ்கீம் வந்துட்டு டேக்ஸ் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கு வந்து உங்களுக்கு டேக்ஸ் இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் வந்து இதுக்கு டேக்ஸ் கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு வந்து நம்ம டேக்ஸ் கட்ட தேவையில்லையா அப்படின்னு பார்த்தா ஆமாம், கட்ட தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் கழித்து உங்களோட இதை எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமுக்குன்னு எந்த எந்த ஒரு வரியும் விதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சட்டமும் இயற்றியிருக்காங்க. ஸோ இது மூலிமா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து டேக்ஸ் வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் உங்களுடைய அமௌண்ட்டை டெபாசிட்டும் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு சேவாகவும் இருக்கும். இல்லை எனக்கு பிடிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு மந்த்லி மந்த்லி இன்கம் வரணும், அதாவது எனக்கான இன்ட்ரெஸ்ட் எனக்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம்லேயுமே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம். சரி, வேறு எந்த மாதிரியானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை பொறுத்து ஒவ்வொரு ஸ்கீமும் ஒவ்வொரு ஸ்கீமுமே டிஃபர் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். உங்களுடைய தேவைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் உங்களுடைய ஸ்கீமை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்குது. இந்த ஸ்கீம்லேயுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த ஸ்கீம்லேயுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு தேவைகள் இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து மந்த்லி வந்து இன்ட்ரெஸ்ட் வரணும், இல்லை எனக்கு வர தேவை கிடையாது, இல்லை நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன், இல்லை வந்து எனக்கு டேக்ஸ் பிடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு எனக்கான அமௌண்ட் வரணும், எனக்கான இந்த வட்டி விகிதம் வந்து இதில் அதிகமாக இருக்குது, இதில் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கன்சிடர் பண்ணி உங்களுடைய ஸ்கீமை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க இதில் இது வந்து அரசாங்கம் மூலியமாக நடக்கிறதுனால எல்லாருமே இந்த அரசாங்கம் மூலியமாக இருக்கிற இந்த அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, டெபாசிட் பண்ணுறதுலாம் ஓகே, நம்ம வந்துட்டு நிறைய கணக்குகள்லாம் வச்சுருக்கலாமா, அதாவது நிறைய அக்கௌண்ட்லாம் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து கணக்குகள்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கணக்குகள்லாம் வந்துட்டு அதிகமாக வச்சுருக்கக்கூடாது, அதுக்குடைய வரம்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு சைட்லேயும் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த ஸ்கீமை வந்து கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க கவர்மெண்டில் இருக்கிறதுனால எல்லாருமே ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க. அதனாலையுமே எல்லாருமே இப்போ எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த ஸ்கீமில் போகலாம் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எந்த ஸ்கீம் கரெக்டாக இருக்குமோ அந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.